மன்னிச்சிடு சுந்தரி, சாரி சுமதி. உன்னுடைய ஆட்டத்துக்கு என்னுடைய பாராட்டுதலை இப்படித்தான் தெரிவிக்க முடியும்.
மது,
என் பேரை உச்சரிக்கிற யோகியதை உனக்கு வேணும்னா இனிமேல் என்னை ஏமாத்தாம உண்மை சொல். நீதானே, நீதானே ஏன் பேசாம இருக்க? உண்மை சொல். யார் மற்றவங்க யாரும் நிமிர்ந்து பார்க்க கூட கூச்சப்படும்படியா நெத்தியில குங்குமத்தோட முகத்துல மஞ்சளோட கலங்கல விளக்கம் போல இருந்த என் சுந்தரியா? இல்லை, லட்சக்கணக்கான ரசிகர்களின் சந்தோஷத்துக்காக பாராட்டுக்காக உடல் அழகை காட்டி பிழைக்கிற நடிகை சுமதியா?
என்ன மன்னிச்சிருங்க மது. மது, நான்
சுமதி தானே? நான் உனக்கு என்ன தவறு செய்தேன்? ஏன் என்னை இப்படி ஏமாத்துறேன்? ஆரம்பத்திலே உண்மை சொல்லியிருந்தா என்னுடைய கற்பனைகளை நான் இவ்வளவு தூரம் வளர்த்திருக்க மாட்டேன். இல்லை, உன் நடிப்பு திறனை உபயோகிச்சு ஒருத்தனுடைய சொந்த வாழ்க்கையில விளையாடுற அளவுக்கு துணிஞ்சிட்டீல்லே.
மது, என் உள்ளத்தை புரிஞ்சுக்காம அவசரப்பட்டு என்ன தவறா நினைக்க வேண்டாம். நான் உங்ககிட்ட இருந்து உண்மையை மறைச்சிருக்க கூடாதுதான். ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்றேன், நான் என்னன்னைக்கும் உங்க சுந்தரியாவே இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆமா மது, நான் எப்பவும் உங்க நிழல்லையே வாழணும்னு தான் ஆசைப்படுறேன்.
எவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டேன். இவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை இவனால தாங்கிக்க முடியுங்கிற தைரியம் தானே உனக்கு?
இல்ல மது, மனப்பூர்வமான என் விருப்பத்தை தான் நான் சொல்றேன். எல்லா பெண்களையும் போல எனக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் அமையணும்னு நான் துடிச்சுக்கிட்டு இருந்த போதுதான் உங்களை சந்திக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. ஏனோ தெரியல, இந்த இடத்துல நான் அடி எடுத்து வச்சதுல இருந்து என் பங்களாவை பத்தியோ எனக்கு இருக்கிற லட்சக்கணக்கான பண வசதியை பத்தியோ நான் நினைச்சு பார்க்க கூட விரும்பினதில்லை. எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க அன்பு ஒண்ணு மட்டும் இருந்தா போதுங்கிற நம்பிக்கையில தான் நான் இருக்கேன்.
உன்னுடைய நம்பிக்கைக்காக என்னுடைய லட்சியத்தையோ குறிக்கோளையோ இழக்க நான் விரும்புறேன். நீ இதுவரைக்கும் என் வாழ்க்கையில குறுக்கிட்டது போதும். என் மனக்குமுறல் அதிகமாகிறதுக்குள்ள தயவு செய்து இங்கிருந்து போயிடும், பிளீஸ்.
மது, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். உயர்ந்த எண்ணத்தோட நான் தான் சுமதிங்கிறத மறந்துட்டேன். உங்களையே தெய்வமா நினைக்கிற ஒரு ஏழை பொண்ணா என்ன பாருங்க மது, உங்க சுந்தரியா என்ன பாருங்க.
சுந்தரி, சுமதி, என் மனசு பாரத்துக்குள்ள இங்கேருந்து போயிடு.
மது, நீ செய்யறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நான் சொல்றதை கேளு.
ஐயா, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் தயவு செய்து தலையிடாதீங்க. இவ என்ன நல்லா ஏமாத்திட்டா.
எல்லாம் நான் கேள்விப்பட்டேன். என் தம்பி டைரக்டர் சொன்னான். நான் வயசானவன், நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. தங்கமான பொண்ணுடா, அவ உன்னையே விரும்புறா. ஏதோ நடந்தது நடந்து போச்சுது. நான் அவளை மருமகளா ஏத்துக்க காத்துக்கிட்டு இருக்கிறேன். வீட்டுக்கு கூட்டிட்டு வாடா.
ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க.
துரை, அவசரப்படாதீங்க.
மது, என்னை இந்த அமைதியான இடத்துல இருந்து நாடியோட இருக்கிற அந்த பட்டணத்துக்கு மறுபடியும் அனுப்பிடாதீங்க. என் மனநிலையை புரிஞ்சுக்கங்க. எனக்கு வாழ்வு கொடுங்க மது.
மேற்கொண்டு யாரும் எதுவும் பேச வேண்டாம். நான் என் மனசை மாத்திக்க முடியாது.
பரமானந்தன் சார், உங்க கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், மறுபடியும் என்ன நடிக்க சொல்லாதீங்க. என்கிட்ட இருக்கிற பங்களா, பணம், என் சொத்து பூராவும் உங்க பேருக்கு எழுதி வச்சிடுறேன். தயவு செய்து என்னையும் மதுவையும் பிரிக்காதீங்க.
மெட்ராஸ்க்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் கொடுங்க. Thank you.
மது,
டேய் தம்பி, நான் சொல்றதை கேளுடா. இவள மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க மாட்டாடா.
துரை, நாங்கெல்லாம் ரொம்ப கேட்டுக்கிறோம். சுமதியை வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க.
மது, மாமா போயிட்டு வரேன். சுந்தரம் போயிட்டு வரேன். லட்சு.
மது.